நவகிரகங்களில் நீதிமானாக சனி பகவான் விளங்கி வருகிறார். இவர் செய்யும் செயலுக்கேற்ப பிரதிபலன்களை இரட்டிப்பாக திரும்பிக் கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தனது சொந்தமான ராசிக்கான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில் பயணம் செய்வார். இந்நிலையில் சனி பகவானின் கும்ப ராசி பயணத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் முக்கிய பலன்களை பெறப் போகின்றன. மிதுனம், வசதி மற்றும் வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கப் போகின்றார். இன்பங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எடுத்துக்கொண்ட காரியம் முன்னேற்றத்தை பெற்றுத் தரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளால் பணவரவு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைந்திருக்கும். மரியாதை மற்றும் கௌரவம் மற்றவர்களிடத்தில் அதிகரிக்கும். கடகம், பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். கன்னி, யோகத்தை அள்ளிக் கொடுக்கப் போகின்றார். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். உயர்கல்வியில் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் வெற்றி கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பற்றித் தரும்.